அடச்சை, இதுக்கு மேலே ஏதாவது பேசுனீங்கன்னா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக விஜய் வந்து கங்காவை திட்டிகிட்டே உள்ளே வராங்க. என்ன விஜய் இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாங்க, நீங்கள் இன்ன வரைக்கும் காவேரி கிட்ட பேசிகிட்டு இருந்தால் நான் கேட்டுட்டு தானே இருந்தேன். எதுக்குங்க அவளுக்கு ஒன்றுமே தெரியாது, அவகிட்ட போய் இப்படி நீங்கள் சண்டை ஏறிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னங்க விஜய் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, ஆமாம் இங்கே பாருங்க, நான் அங்கே பாருங்க பிளான் பண்ணது நான், இதுக்கப்புறம் வந்துட்டு குமரனும் நிவினும் என் கூட வந்தாங்க, அவளை மட்டும்தான். மற்றபடி வந்துட்டு காவேரிக்கு நாங்கள் எங்கே போனோன்னு தெரியாது, என்ன விஷயம் பிளான் பண்ணியிருக்கோன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது, நீங்கள் பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது எப்படிங்க உங்கள்கிட்ட வந்து ஐடியா கொடுத்ததே இவ்வளோ தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, திரும்பவும் காவேரி பற்றி ஏதாவது பேசிட்டு இருந்தீங்கன்னா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. கோவமாக பேசுகிறத பார்த்துட்டு விஜய் விஜய் கொஞ்சம் அமைதியாக இருங்க விஜய், அக்கா தான் ஏதோ புரியாமல் பேசிகிட்டு இருக்கிறா, நீயும் அதை பற்றி பேசாத அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காவேரி நீ, நானும் பார்த்துட்டே தான் இருக்கேன், திரும்ப திரும்ப உன்னை திட்டிகிட்டே இருக்கிறாங்க, இதெல்லாம் பார்த்துட்டு நான் சும்மா அமைதியாக போகணும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க விடுங்க, அக்காவே புரிஞ்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ பேசிட்டு இருக்கிறப்ப வந்துட்டு சாரதா வந்துடுறாங்க. என்னாச்சு, ஏன் 3 பேரும் இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கிறீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க அத்தை பாருங்க, இங்கே பாருங்க, நான் வந்து டாக்குமெண்ட் வாங்கிட்டு வந்துட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் ஆசைப்பட்டேன். அதே போல் தான் டாக்குமெண்ட் வாங்கினதோடு சேர்த்துட்டு அப்போ தான் வந்துட்டு குமரன் சொல்கிறாங்க, வாங்குறதே வாங்குற விஜய், அந்த இடத்தோடைய டாக்குமெண்ட்டையும் சேர்த்து வாங்கிடலன்னு சொல்லிட்டு குமரன் சொன்னார். அதுக்கப்புறம் தான் அதையும் நாங்கள் கேட்டோம். கேட்டதுக்கப்புறம் வந்துட்டு அந்த பசுபதி எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்டு பையனை கூட்டிகிட்டு போயிட்டான், இனிமேல் பிரச்சனைக்கு வரமாட்டேன்னு சொல்லி என்கிட்ட ப்ராமிஸும் பண்ணிட்டு போயிருக்கான். அப்படிப்பட்டு இருக்கிறப்போ சந்தோஷப்படாமல் அதை எப்படி வந்துட்டு குமரனை கூட்டிகிட்டு போகலாம், என்கிட்ட சொல்லாமல் எப்படி போகலாம், உனக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், நீ தான் இதுக்கெல்லாம் வந்து ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தியா, இது மாதிரிலாம் பண்ணால் அம்மா மனசில் இடம் பிடிச்சிடலாம், அது மட்டும் இல்லாமல் 3 பேர்த்துக்கு சேர வேண்டிய சொத்துல உனக்கு அதிகமான பங்கு வாங்கிக்கலாம்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறியா, அது மட்டும் இல்லாமல் விஜய்க்கு இருக்கிற சொத்தெல்லாம் உனக்கு பத்தாதான்னு சொல்லிட்டு என்னென்னமோ வாய்க்கு வந்தெல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இன்னும் இதுக்கு முன்னாடி என்ன பேசிட்டு இருந்தாங்கன்னு எனக்கு தெரியல. நான் இப்போ ஒரு ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் ஆண்டி நான் வந்தேன், அத்தை வந்து பார்த்ததுக்கு தான் இவ்வளோ பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நான் எப்படி பொறுமையாக போக முடியும், எதுவுமே தெரியாமல் எதுக்கு காவேரி எல்லாத்துக்கிட்டையும் திட்டு வாங்கணும்னு எனக்கு ஒன்றுமே புரியல. எங்கள் வீட்டு சைடில் தான் வந்துட்டு காவேரிக்கு எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே நான் விட்டுட்டு யாருமே வந்து பிடிக்கல, எனக்கு வந்து காவேரியோடைய நிம்மதி தான் முக்கியம், காவேரி இப்படிலாம் திட்டுற இடத்துல நம்ம இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லாமல் அப்படியே நான் அங்கே கிளம்பி வந்தா இங்கே வந்து பார்த்தாலும் அக்கா தங்கச்சிக்குள்ளே இப்படி சண்டை போட்டுட்டு இருந்தால் என்னங்க அர்த்தம், நீங்களே சொல்லுங்க இதுக்கு ஒரு நியாயத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கங்கா இது, வீட்டுக்கு வந்து முத பொண்ணு நீ இப்படிலாம் நீ இருக்கலாமா, நினச்சி பாரு, அந்த டாக்குமெண்ட் எப்படி நம்ம திரும்ப வாங்குவோம்னு சொல்லிட்டு நான் நினைக்காத நாள் இல்லை, கவலைப்படாத நாள் கிடையாது, அவ்வளோ தூரம் கவலைப்பட்டேன். நீங்கள்லாம் கூட சொன்னீங்கல்ல, கவலைப்படாதம்மா எப்படியாவது நம்ம வந்து கேஸு கோர்ட்டுன்னு போயிட்டு வாங்கிக்கலாம்னு சொல்லி சொன்னீங்களே, அதெல்லாம் வந்து இந்த வருஷ கணக்கில் இழுத்தடிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுவே வாழ்க்கைன்னு சொல்லி நம்ம அதுக்கு பின்னாடியே ஓட வேண்டியது இருக்கும். அதெல்லாம் எந்த டென்ஷனும் இல்லாமல் ஒரே நாளில் விஜய் தம்பி இப்படி வந்து யோசனை பண்ணி நம்ம மாப்பிள்ளை 3 பேரும் சேர்ந்து இப்படிலாம் பண்ணிட்டு வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒத்துமையாக இப்படிலாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் அப்படியே நேற்றுலேருந்து நினச்சி நினச்சி அவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டு இருக்கேன். நீ என்னடானா போய் இப்போ வரட்ட வம்பு இழுத்துட்டு இருக்கிற நீ அப்படின்னு சொல்கிறாங்க. ஏமா நான் பேசுறதெல்லாம் பார்த்தா உனக்கு வம்பு இழுக்கிற மாதிரி தான் இருக்கும், போனாங்க சரி, போகிற இடத்துல ஏதாவது அசம்பாவிதமாக ஏதாவது நடந்திருந்தா என்னம்மா பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் புரியுது, நான் அப்போவே வந்து டாக்குமெண்ட்லாம் கையில் வாங்குறப்பே நான் சொன்னேன்ல, விஜய் தம்பி இனிமேல் இது மாதிரிலாம் பண்ணாதீங்க, 3 பேர் இருக்கிறப்ப 3 மாப்பிள்ளை இருக்கிறப்ப நான் வந்து எல்லாத்துக்கும் முன்னாடி தானே வச்சு சொன்னேன், நீயும் பார்த்துட்டு தானே இருந்த, அதெல்லாம் விட்டுட்டு இப்போ எதுக்கு தனியாக காவேரி கூப்பிட்டு நீ திட்டிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா அக்காவுக்கு என் மேலே பெரிய சந்தேகம், நான் தான் வந்து இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஐடியா கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு நான் சொல்கிறதெல்லாம் வந்துட்டு ஓரளவுக்கு அது காது கொடுத்து கேட்குறாங்கல்ல, அதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு கங்கா, நீ பேசுறது சரியே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கி கிளம்பி போன அன்றைக்கி நீ வந்துட்டு கூப்பிட்டு கேளு கூப்பிட்டு கேளு, எங்கே போகிறாங்கன்னு கேளு கேளுன்னு சொல்லிட்டு இருந்தீல்ல, இதுக்கு தானா? நல்ல வேளை அன்றைக்கி யாருமே ஃபோன் பண்ணி கேட்கல. ஃபோன் பண்ணி கேட்டிருந்தா இந்நேரம் இந்த மாதிரி எதுவுமே நல்ல விஷயமே நடந்திருக்காது. அப்படி தானே நம்ம என்றைக்கும் காலத்துக்குமே வந்து அழுதுகிட்டே இருந்திருக்கணும், அப்படி தானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா, உனக்கு வந்து புதுசாக மாப்பிள்ளை கிடச்சிருக்காங்க, பணக்கார மாப்பிள்ளை வீட்டு மாப்பிள்ளை கிடச்சிருக்காரு, அதனால் அவர் சொல்கிறது எல்லாமே உனக்கு கரெக்டாக தான் இருக்கும், நல்லதாக தான் படும். நான் சொல்கிறதெல்லாம் உனக்கு காதிலே கேட்காது, உனக்கு என்னை பார்த்தா எதிரி மாதிரி தோணுதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நீ நடந்துக்கிற விதத்தில் தான் இருக்குது. நீ தேவையில்லாமல் டென்ஷன் ஆக்கி எல்லாத்தையும் சேர்த்து டென்ஷன் ஆக்கி விட்டு உட்காந்துருக்கிற, நீ தேவையில்லாமல் நீ பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிற, கொஞ்சம் அமைதியாக நீ போக மாட்டியா நீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம், என் வாயை அடக்கிறதுலே குறியாரு. இந்நேரம் அங்கே போயிட்டு யாருக்காச்சும் ஏதாவது ஆயிருந்ததுன்னா அதுக்கப்புறம் நடக்கிறதே வேறையாக இருந்திருக்கும். எல்லாத்துக்கும் இந்த காவேரி தான் காரணம்னு சொல்லிட்டு இவன் மேலே நானே கேஸ் கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, இதுக்கு மேலே அவங்க ஏதாவது பேசிட்டு இருந்தாங்கன்னா அதுக்கப்புறம் நான் பாருங்க காவேரியோட அக்கான்னு கூட நான் பார்க்க மாட்டேன், நல்லா திட்டி விட்டுருவோம் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன நானும் பார்த்துட்டே இருக்கேன், கேட்குற கால் இல்லைன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப என்னை வந்து இவ்வளோ சண்டைக்கு வரீங்க நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக குமரன் வந்துடுறாங்க. என்னாச்சு கங்கா, ஏன் இவ்வளோ சத்தம் போட்டுட்டு இருக்க, என்னாச்சு, நீ இருக்கிற ஹெல்த் கண்டிஷனில் இதெல்லாம் தேவையா, போ எதுக்கு இப்போ சண்டை போட்டுருக்கிற நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாருங்க பிரதர், நம்ம அன்றைக்கி போய் இந்த பிரச்சனையில் இன்வால்வ் ஆகாமல் இருந்திருந்தா இந்த டாக்குமெண்ட் நமக்கு வந்திருக்குமா, அதெல்லாம் தப்புன்னு பேசிட்டு இருக்காங்க. அது ஒன்றும் மட்டும் இல்லாமல் காவேரி இதுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவராக பேசிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் அவங்ககிட்ட சொல்லி வைங்க, இதுக்கு மேலே இதை பற்றி ஏதாவது பேசினாங்கன்னா அதுக்கப்புறம் நான் காவேரியோட அக்கான்னு கூட பார்க்க மாட்டேன், ஏதாவது நான் திட்டி விட்டுருந்தா அதுக்கப்புறம் மனசு ரொம்ப கஷ்டமாக போயிடும், கடைசியில் மூஞ்சி கூட பார்க்க முடியாமல் போயிடும் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஓ, நீங்கள் திட்டு தான் பாருங்களா, திட்டி தான் பாருங்களேன், அப்படி என்ன தான் திட்டுறீங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, இது காவேரி மேலே வச்சிருந்த சந்தேகத்தினால வந்த கோவம் கிடையாது, என் மேலே இருக்கிற கோவம். நான் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்தே அவங்களுடைய நடவடிக்கையே சரியில்லை, பேச்சும் சரியில்லை, அதெல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். நீங்கள் பார்க்காம கவனிக்காமல் இருக்கிறேன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களா, எல்லாத்தையும் நான் கவனிச்சுட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஓ, அப்போ எல்லாமே தெரிஞ்சுட்டு தான் நீங்கள் இருந்துட்டு இருக்கிறீங்களா, அப்புறம் என்ன விஜய், உங்களுக்கே தெரியும்ல நான் என்ன நினச்சி இப்படிலாம் சண்டை போட்டுருக்கேன்னு தெரியும் இல்லை உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வாங்க வழிக்கு டேரெக்டாக என்கிட்ட வந்து இப்போ கேட்க வேண்டியதானே, எதுக்குங்க விஜய் இங்கே வந்து தங்கிட்டு இருக்கிறீங்க, போக வேண்டியதானே சொல்ல வேண்டியதானே, வருமானத்துக்கு வழி இல்லாமல் வந்து உட்காந்துருக்கேன்னு சொல்லி தான் நீங்கள் அன்றைக்கோட காவேரிகிட்ட பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க உங்களுக்கு எல்லாமே தெரியுமா அப்படின்னு சொல்லி, எல்லாம் தெரியும், ஏன் தெரிஞ்சு அமைதியாக இருக்கிறேன்னா வீட்டில் சண்டை வந்துடக்கூடாது, எல்லோரும் ஒன்றா ஒத்துமையாக இருக்கீங்க, நான் ஒருத்தன் வந்து குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் நான் அமைதியாக போயிட்டுருக்கேன். திரும்ப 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 வந்துட்டு இதேவே மனசுக்குள்ள வச்சுட்டு பேசிட்டு இருந்தால் என்ன அர்த்தம், எனக்கு என்ன போகிறக்கு போக்கடை இல்லாமல் நாங்கள் வந்திருக்கேன்னு நினச்சிருக்கீங்களா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எனக்கு ஒரு நல்ல ஃபேமிலி கிடச்சிருக்கு, அன்பானவங்க இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் எனக்கு அத்தை கிடையாது, இவங்க எனக்கு அம்மா மாதிரி எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. இதெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்கிறப்போ நீங்கள் வந்து இப்படி பேசுனீங்க அப்படிங்கிறக்காக இதை எல்லாத்தையும் விட்டுட்டு நான் போகணும்னு எந்த ஒரு அவசியம் கிடையாது. நீங்கள் நினைப்பீங்க இவ்வளோ கோவப்பட்டுட்டு நான் வந்து காவேரியை கூட்டிகிட்டு பைய தூக்கிட்டு கிளம்பிடுவேன்னு சொல்லிட்டு, அது மட்டும் நடக்கவே நடக்காது கங்கா. நான் இங்கே தான் இருப்பேன், இங்கே தான் இனிமேலும் இங்கே தான் இருக்க போகிறேன் நான். உங்களுக்கு கோவம் வருதுன்னா அது உங்களுடைய விருப்பம், நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது, நீங்கள் கவலையாக இருக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து கவலைப்படுறீங்க அப்படிங்கிறதுக்காக வீட்டில் மொத்த குடும்பமும் வந்து உங்களால் கவலைப்படணும்னு எந்த ஒரு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நினைக்கிற மாதிரிலாம் நான் வீட்டில் விட்டு எல்லாம் போயிட மாட்டேன், நான் காவேரி கூட்டும் போயிட மாட்டேன். அதே போல் நான் வந்துட்டு உட்காந்து சும்மா ஓ சாப்பாடும் சாப்பிட்ருக்க மாட்டேன். என்னால் என்ன பண்ண முடியுமோ அந்த குடும்பத்துக்கு என்னால் என்ன கான்ட்ரிபியூட் பண்ண முடியுமோ அதை நான் பண்ணுவேன். என்னால் பண்ண முடியலையா அந்த டைமில் காவேரி பண்ணுவா.
அதனால் நானும் காவேரி ஒன்று தான். நீங்கள் வாட்டுக்கு ஏதாவது நினச்சிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. காவேரிக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தவ நான் வந்துட்டு உங்களுக்காக வந்துட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு போவேன்ல நினைக்காதீங்க. நீங்கள் கோவப்பட்டீங்கன்னா அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது. நான் யாருக்கு எந்த ஒரு மனசார எந்த துரோகமும் நான் பண்ணவும் இல்லை. யாரும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கவும் இல்லை. நீங்களே ஏதாவது கற்பனை பண்ணிக்கிட்டு ஏதாவது பேசிட்டு நினச்சிட்டு நீங்கள் டென்ஷன் ஆகிறது இல்லாமல் அத்தையும் இந்த குடும்பத்தையும் சேர்த்து டென்ஷன் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு குமரன் செம்ம கோவம் ஆயிடுறாரு. எதுக்கு கங்கா அப்படி பேசிட்டே இருக்க நீ? நானும் பார்த்துட்டே தான் இருக்கேன். அதான் விஜய் சொல்கிற மாதிரி வந்த நாள்லேருந்து அவர் வந்ததுலேருந்து 10 நாளாக நீ கடுகடுன்னு என்கிட்டையும் சேர்த்து சண்டை போட்டுட்டு இருக்கேன். உனக்கு என்ன தான் பிரச்சனை? வயிற்றுல குழந்தை இருக்குது, உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? சந்தோஷமாக நீ இருந்தீங்கன்னா தான் குழந்தையும் ஆரோக்கியமாக இருக்கும். அது உனக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாங்க, எல்லாத்துக்கும் இப்போ நான் தான் வெளியே தெரியுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்துட்டு சாரதா சொல்கிறாங்க, உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை? இப்போ தம்பி இங்கே வந்து இருக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், இத்தனை நாளாக தான் நாங்களும் தான் இருக்கிறோம், குமரன் தான் இருக்கிறாரு. அவர்கிட்ட வந்து நீ இது மாதிரியெல்லாம் நீ வந்து உளுந்து உளுந்து கவனிச்சிருக்கே இல்லையே, புதுசாக அந்த மாப்பிள்ளை வந்தோன்னு தானே உளுந்து உளுந்து கவனிச்சிக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி பேசுகிற? அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு நம்மளே கதின்னு சொல்லி வந்திருக்காரு. அவருக்கு பண்ணாமல் வேறு யாருக்கு நம்ம பண்ண முடியும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஓ, அப்போ வந்துட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தால் உனக்கு அந்த மாப்பிள்ளை தான் பெருசாக போச்சு, இப்போ நாங்களாம் உனக்கு கண்ணுக்கே தெரிய மாட்டேங்கிறோம் அப்படி தானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டி உனக்கு என்ன சாப்பாடு செஞ்சு போடாமல் விட்டுட்டுனா, இல்லை உன்னை கவனிக்காம விட்டுட்டுனா? எல்லாமே பார்த்து தானே பண்ணிட்டு இருக்கிற. சொல்ல போனால் காவேரி தான் இந்த இடத்துல ரொம்ப வந்து பாதிக்கப்பட்டிருக்கா. அவள் வயிற்றுல உனக்கு முன்னாடியே குழந்தை இருக்குது. இருந்தாலுமே வந்துட்டு அவள் இந்த வீட்டில் குழந்தை இருக்கிறதே காமிச்சிக்காம எல்லா வேலையும் உளுந்து உளுந்து பார்த்துக்கிட்டு தானே இருந்தா. அவளை சொல்லப்போனால் அவளுக்கு நான் எதுவுமே குடிக்கிறதுக்கு கூட கொடுக்க கிடையாது. ஆனால் நீ அப்படியா, என்னைக்கு தெரிஞ்சதோ அன்னையிலேருந்து உன்னை பார்த்துக்கிட்டு தானே இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா செஞ்சதை சொல்லி காமிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு காவேரி சொல்கிறாங்க, அக்கா நீ எது சொன்னாலும் இப்போ குதர்க்கமாக பேசுகிற நிலமையில இருக்க, உனக்கு என்னமோ பிரச்சனை ஆயிடுச்சு, இப்போ நாங்கள் இங்கே இருக்கிறது தானே உனக்கு பிரச்சனையாக இருக்குது, நாங்கள் கிளம்பி போயிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு இங்கே பாரு காவேரி, நீ கிளம்பி போகிறனால எதுக்கு நீ சொல்லிட்டு இருக்கிற? நாம் எதுக்காக கிளம்பி போகணும்? நாம் என்ன தப்பு பண்ணணும்? ஓ, இப்போ வந்துட்டு இவங்க ஒரு மாதிரி நினைக்கிறாங்கன்னு கிளம்பி போவோம், நாளைக்கு வந்துட்டு இதா யமுனா ஒரு மாதிரி நினைக்கிறான்னு கிளம்பி போகணுமா? ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி நினைச்சாங்க அப்படின்னா அந்த நினைப்புகளை நம்மளாம் காரணமாக முடியாது. உலகத்தில் எல்லாத்துக்குமே நம்ம நல்லவங்களா இருக்க முடியாது. சிலருக்கு நம்மளை பிடிக்கும், சிலருக்கு நம்மளை பிடிக்காது. என்ன நீங்கள் ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சியாக இருக்கீங்க, ஒரே வயிற்றுல பிறந்தவங்க, இப்படி வந்து சண்டை போடுறதே எனக்கு சங்கடமாக இருக்குது. சொல்ல போனால் எனக்கெல்லாம் இப்படியெல்லாம் கூட பிறந்தவங்க யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு அப்பப்போ உங்களெல்லாம் பார்த்து நான் பொறாமப்படுவேன். ஆனால் நீங்கள் இப்படியெல்லாம் நடந்துக்குவீங்கன்னு எனக்கு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு பாட்டிமா சொல்கிறாங்க, வெவ்வேறு வீட்டிலேருந்து வந்த பசங்கள்லாம் மாம்பழ பசங்கள்லாம் கூட ஒத்துமையாக இருக்கானுங்க, ஒத்துமையாக சேர்ந்து ஒரு விஷயத்தையே சக்ஸஸாக முடிச்சுட்டு வந்திருக்காங்க. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் இந்த சாரதா வயிற்றுல பிறந்துட்டு இப்படி அடிச்சுக்கிறீங்களேடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ காவேரி இருந்துட்டு, பாட்டி நான் என்ன தான் பண்ணட்டும், வீட்டை விட்டு காலி பண்ணலான்னு இவர் வேண்டாங்கிறாரு, அக்கா இப்படி சண்டை போடுது, நான் என்ன தான் பண்ணட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு விஜய் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க இவ்வளோ தூரம் ஆயிடுச்சு, உங்களுக்கு என்ன தான் பிரச்சனை, வேறு ஏதாவது நான் பண்ணணுமா அத்தா? அதுக்கு தான் அத்தா நான் ஆரம்பத்திலே சொன்னேன், எல்லாம் இந்த வீட்டில் எப்படி நார்மலாக இருக்கோ அதே போல் பண்ணுங்கள், நான் வந்தேன் அப்படிங்கிறக்காக ஸ்பெஷலாக எதுவும் பண்ணாதீங்கன்னு நான் சொன்னேன். பார்த்தீங்களா பிரச்சனை எவ்வளோ தூரம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு நிம்மதியே இல்லாமல் போயிடுச்சு இல்லைங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லை மாப்பிள்ள அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவகிட்ட நான் எடுத்து பக்குவமாக சொன்னால் புரிஞ்சுக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருமா, நீ எதுவும் வந்துட்டு இவர் இவங்க விஷயமா என்கிட்ட எதுவும் பேசவும் பேசாத, நான் பண்ணுறது கரெக்டுன்னு தான் எனக்கு படுது, நீ சொல்கிறாங்கிறக்காகலாம் வந்து என் கேரக்டர்லாம் நான் மாற்றிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா உள்ளே போயிடுறாங்க.
அப்போ குமரன் வந்துட்டு விஜய் விஜய் அவள் ஏதோ கோவத்தில் பேசிகிட்டு இருக்கிறா, கொஞ்ச நாள் ஆச்சுன்னா சரியாயிரும், கொஞ்சம் அமைதியாக இருங்க, எதுக்கும் வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லை பிரதர், என்னை ஏதாவது சொன்னால் கூட பரவாயில்ல, இதாவது என் காவேரி வந்து நான் பத்திரமா பார்த்துக்கணும் இந்த மாதிரி சூழ்நிலைன்னு நினச்சிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி டைமில் வந்து இவ்வளோ கிட்ட டென்ஷன் பண்ணி அவங்களும் டென்ஷன் ஆகி ரெண்டு பேர்த்து வயிற்றுலையுமே குழந்தை வளருது, ரெண்டு பேருமே ஏதாவது அப்படி கொஞ்சமாவது வந்துட்டு டென்ஷன் ஆகாமல் ஜாலியாக ரிலாக்ஸாக இருக்கும்னு நினைக்கிறாங்களான்னு பார்த்தீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னுடைய வருத்தம் கோவம் எல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி சூழ்நிலையில் கூட இப்படி சண்டை போட்டுக்கிறாங்கன்னு தான் எனக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, விஜய் நீ எதுக்கும் கவலைப்படாதப்பா, எல்லாம் சரியாயிரும், அவளுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் திடீர்னு ஏதோ வந்து தலகணம் வந்துருச்சு போல இருக்கு, நீ பெருசா நான் பெருசான்னு. இப்போ கங்கா அதை தான் ஏதோ மனசுக்குள்ளே வச்சுட்டு ஏதோ பேசிட்டு இருக்கிறா, நானும் வந்துட்டு சாரதாவும் எடுத்து சொன்னால் அவள் புரிஞ்சுப்பா, நாங்கள் பார்த்துக்குறோம், நீ எது இதை பற்றியெல்லாம் கவலைப்பட்டுட்டு இருக்காதப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அத்தை, எனக்கு வெளியில் கொஞ்சம் வேலை இருக்குது, நான் கிளம்பி போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அத்தைகிட்டையும் சொல்லிட்டு காவேரிகிட்டையும் சொல்லிட்டு விஜய் கிளம்பிடுறாங்க. காவேரி ரொம்ப வருத்தப்படுறாங்க, அவர் மனசு எவ்வளோ கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாங்க.